Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா நூல்களில் இடம்பெற்றுள்ள மேற்கோள்களும் சிறந்த தொடர்களும் பார்க்க போறோம். இது வந்து பகுதி 2. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பகுதி 1 போட்டிருக்கோம். அதை படிக்காதவங்க நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை படிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வகுப்புகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். சரியா? இப்போ கிளாஸ் பார்க்கலாமா? பாருங்கம்மா, இனியவை 40. இனியவை 40 இடம்பெற்ற சிறந்த தொடர்கள்லாம் இப்போ பார்ப்போம். ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன்னினிது. நல்லா கவனிச்சிங்க. இனியவை 40ல உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தர்றேன். இனிது இனிது அப்படின்னு முடியும். இனியவை 40. நமக்கு நூல் பெயரே வந்து என்னது? இனியவை 40. 40 இனியவை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுலதான் இது. இப்ப இனிது இனிதுன்னு வந்தாலே அது இனியவை 40 கண்டுபிடிச்சிங்க. அதே மாதிரி இன்னா அப்படின்னு வந்துச்சுன்னா, அந்த இன்னாங்கிற ஒரு சொல் வந்துச்சுன்னா அது இன்னா 40. ஒப்ப முடிந்தால் மன வாழ்க்கை முன்னினிது என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நீங்க அழகா இனிதுன்னு இருக்கு, அப்ப இது இனியவை 40 அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து பாருங்க, கடமுண்டு வாழாமை காண்ட இனிது. அழகா பாருங்க, இனிதுன்னு முடிஞ்சிருக்கா, அப்போ இது இன்னா இனியவை 40. மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிது, முன்னினிது இனியவை 40. வருவாய் அறிந்து, வருவாய் அறிந்து வழங்கல் இனிது, வருவாய் அறிந்து வழங்கல் இனிது. ஓகேவா? அப்ப இதுவும் இது இடம்பெற்ற நூல் எது? வருவாய் அறிந்து வழங்கல் இனிது என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு உங்களுக்கு வினா வந்துருந்துச்சுன்னா இனியவை 40. அடுத்து பாருமா, குளவி தளர்நடை காண்டல் இனிது என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? இனியவை 40. கயவரை கை கடிந்து வாழ்தல் இனிது என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் இனியவை 40. அடுத்து பாருங்க, சிறுபஞ்ச மூலம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இனிதுன்னா இனியவை 40. இன்னான்னு என்ற சொல் வந்துருந்துச்சுன்னா அது இன்னா 40. தானத்தால் போகம் தவத்தால் சுகம் சுகமா ஞானத்தால் வீடாகும் நாட்டு. இது என்னது? சிறுபஞ்ச மூலம். தானத்தால் போகம் தவத்தால், இப்போ உங்களுக்கு வந்து பாருங்களேன், தானத்தால் போகம் தவத்தால் அப்படின்னு சொல்லி டேஷ் கொடுத்து இடம்பெற்ற நூல் டேஷ் கொடுத்துருந்து கீழே உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்ப சுகம் அப்படின்னு எழுதணும். சுகம், போகம், ஞானம் இப்படி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம சுகம்ங்கிறத எழுதணும். உங்களுக்கு வினா இப்படியும் ஒரு வருஷம் கேட்டிருந்தாங்க, அதனால தான் நான் சொல்றேன். தானத்தால் போகம் தவத்தால் சுகம் சுகமா ஞானத்தால் வீடாகும் நாட்டு என்னும் மேற்கோள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம்னு எழுதுருவீங்க. சப்போஸ் தானப்போ ஒரு வருடம் கேட்ட மாதிரி இப்படி கேட்டாங்கன்னா தானத்தால் போகம் தவத்தால் டேஷ் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த ஆப்ஷனை நீங்க சுகம்ங்கிறத சூஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, தோற்கன்று காட்டி கரவார் கறந்தப்பால் பார்ப்பட்டார் உண்ணார் பழிபாவம்.
அப்படின்னு என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு எழுதுங்க. இதுலயும் அதே மாதிரி தான் தோற்கண்டு காட்டி கரவார் டேஷ் கறந்த பால். அடுத்து பாருமா, ஏலாதியில் இடம்பெற்ற சிறந்த தொடர்கள் பார்ப்போம். ஊனோடு கூரை எழுத்தாணி புத்தகம் பேனோடும் பெண்ணும் எழுதிவை அப்படின்னு வந்தாலே, அதாவது எழுத்தாணி என்ன எழுதிவை, எழுத்தாணி புத்தகம் எழுதிவைங்கிறது வந்தாலே அது ஏலாதி. அடுத்து பாருங்க, பொய்த்தீர் புலவர் பொருள் புரிந்தார் ஆய்ந்த, பொருள் புரிந்தாராய்ந்த அப்படின்னு வந்துச்சுன்னா பொய்த்தீர் புலவர், பொய்த்தீர்க்க புலவர் அந்த பொருள் புரிந்து ஆராய்ந்த என்னும் சொல், சாரி என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் அல்லது என்னும் மேற்கோள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏலாதி. அடுத்து பாருங்க, 5 மருந்துகளால் ஆனது என்னும் சிறப்புக்குரிய நூல் ஏலாதி. அடுத்துமா கம்பராமாயணம் பார்க்கலாம். பாருங்க, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என்னும் மேற்கோள் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன், விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். கல்வியர் பெரியர் கம்பர் யாரு? எந்த நூலில் இடம்பெற்றது? கம்பராமாயணம். கவி சக்கரவர்த்தி கம்பர் கம்பராமாயணம். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்னும் மேற்கோள் இடம்பெற்ற நூல் எது? கம்பராமாயணன். அப்படி நூல் கேட்டாங்கன்னா கம்பராமாயணம்னு எழுதணும். இல்ல இங்க பாருங்க, கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கம்பரை புகழ்ந்தவர் டேஷ் பாரதியார், பாரதிதாசன், இளங்கோவடிகள். இப்படி கேட்டிருந்தாங்கன்னா நீங்க என்ன எழுதணும்? பாரதியார். கம்பரை புகழ்ந்தவர் யாரு? பாரதியார். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கம்பரை பாரதியார் பாராட்டியுள்ளார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா கம்பராமாயணம் என புகழ்ந்தவர் யார் என்று கேட்டால் பாரதியார். அடுத்துமா சிறந்த தொடர்கள், இந்த கம்பராமாயணத்துல சிறந்த தொடர்கள், அதாவது அந்த செய்யுள்ள உள்ள முதல் அடி இருக்கு இல்லையா, அது துன்புலதெனின் அன்றோ சுகமுளது என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? கம்பராமாயணம். வன்மை இல்லை ஓர் வறுமை இல்லை இன்மையால் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? கம்பராமாயணம். குகனோடும் ஐவரானோம், குகனோடு ஐவரானோம் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். இதெல்லாம் நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுங்க. குகன் வந்தாலே அது கம்பராமாயணத்துலதான் இருக்கு, ராமாயணம்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்து பாருங்க, வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். விற்பெருந்தடத்தோள் வீர என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். விற்பெருந்தடந்தோள் வீர என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். இப்பொழுது தெம்மனோரால் எம்புதற் கெளிதோ, எம்புதற் கெளிதோ, இது வந்து வினா மாதிரி கேட்டிருப்பாங்க. எம்புதர்னா சொல்லுவதற்கு எளிதா அப்படின்னு சொல்றாங்க. என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம்.
அடுத்து அங்க இடம் இல்லைன்றதால நாங்க எழுதிருக்கோம் பாத்துங்க. அலர்ந்த செந்தாமரை ரொம்ப முக்கியமானது. அலர்ந்த செந்தாமரையினை அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று கூறும் நூல் எது? அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா. அதாவது ராமனுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அந்த செந்தாமரை, மலர்ந்த செந்தாமரை பூவை கூட பூவையே வென்றுடுச்சான். அவ்வளவு அழகா இருந்தது அவர் ராமனுடைய முகம் அப்படின்னு சொல்றாங்க. அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று கூறும் நூல் எது? கம்பராமாயணம். நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.